வணக்கம், praise Lord. The great life family சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் நல்லவர், உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. இன்னைக்கும் கூட தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். தேவனுடைய வார்த்தைங்கிறது வெறுமை இல்லைங்க, அது வேஸ்ட் இல்லைங்க. அதை பார்த்து என்னங்க பண்ண போகிறோம், அதை கேட்டு என்னங்க பண்ண போகிறோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. தேவனுடைய வார்த்தை உள்ளே போக உள்ளே போக தான் நான் என் வாழ்க்கையில் பல மாற்றங்களை பார்த்துருக்கிறேன், பல நன்மைகளை பார்த்துருக்கிறேன், பொருளாதாரத்தில் மேன்மையை பார்த்துருக்கிறேன். கஷ்டப்படும் நாட்களிலே வார்த்தையை தியானிக்கும் பொழுது, வார்த்தையோடு பயணம் பண்ணும் பொழுது, அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு எடுக்க அந்த வார்த்தை உதவி செய்து இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்றோம், தேவனுடைய வார்த்தையை தியானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வாங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆரம்பிக்கலாம். நல்ல தேவனே ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் அப்பா. பேசக்கூடிய, பார்க்கக்கூடிய, தியானிக்கக்கூடிய, படிக்கக்கூடிய, கேட்கக்கூடிய இந்த தேவனுடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அப்பா எங்கள் வாழ்க்கையில நன்மைகளை கொண்டு வரட்டும், அதிசயங்கள் அற்புதங்களை கொண்டு வரட்டும் அப்பா. இருதயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரட்டும், வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரட்டும். உண்மையுள்ள தேவனே அப்பா, உம்மை நாங்கள் உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்முடைய வார்த்தையை நாங்கள் கனப்படுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்துல நீர் ஒருவரே பொறுப்பெடுத்து, நீர் ஒருவரே பொறுப்பெடுத்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் ரொம்ப ரொம்ப நல்லவர். அல்லேலூயா. கேட்கறாங்க சில பேர், எதற்காக இதை பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, எதற்காக இப்படி பண்ணிட்டே இருக்கிறீங்க, ஏன் இப்படி தே வார்த்தையை பேசுறதும் தேவனோடு இணைஞ்சு நடக்கிறேன்னு சொல்லி இப்படி ஏன் நீங்க பிரயாசப்படுறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஆஹ் பாருங்க, இது வெறுமையா இருக்காதுங்க. நான் வாழ்க்கையில பல சூழ்நிலைகளில தேவனை நம்பி தேவனோடு இணைந்து பயணிக்கும் பொழுது எத்தனையோ ஒரு சில காரியங்கள் எப்படி இருக்கு தெரியுமா? இதுல இருந்து மீட்பே கிடையாதே, இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதே, எப்படி இதுல இருந்து தப்பிக்க போறோம்? சரி, கடவுள் வந்து உதவி செய்வார், ஆனா உதவி செய்யறதுக்கு வழியே இல்லையே. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு, நிச்சயமா இருந்துச்சு. கடன், இந்த கடனை வாங்கி இந்த கடனை முடிக்கிறது, இந்த கடனை வாங்கி இந்த கடனை முடிக்கிறது, சாப்பாட்டுக்கு அரிசி வாங்க முடியாது, ரேஷன் அரிசி வாங்கலான்னு பார்த்தா அந்த ரேஷன் அரிசி பத்தாது, இல்ல ரேஷன் அரிசி அந்த அளவுக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கும் சில நேரங்கள். அப்ப பாருங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை பாருங்க. ஆனால் தே இருந்தாலும் இது நாள் வரை தேவனை நம்பிட்டோம், சரி ஓகே, இந்த இடத்துலயும் நம்பி பார்க்கலாம். சரியான தூக்கம் இருக்காது, நல்ல துக்கம் இருக்கும், ஆனா தூக்கம் இருக்காது. அந்த உணவு சரியா உள்ள போகாது, வாய்க்குள்ள போகாது, அவ்வளவு துக்கம் இருக்கும்.
குழந்தைங்க மேல குழந்தைகள் மேல அவ்வளவு பிரியம் பாசம். ஆனா அவங்களுக்கு ஒண்ணு வாங்கி தர முடியாது. ஏன் என்ன வாங்கி தர முடியாது? காய்கறி கூட சரியா வாங்கி தர முடியாது. பாருங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம். ஆனால் தேவனை நம்பும் பொழுது, தேவனோடு பயணிக்கும் பொழுது, தேவனோடு இணைந்து சரி பாத்திரலாம். கண்ணீர் வந்தாலும், கவலை வந்தாலும், துக்கங்கள் சூழ்ந்து கொண்டாலும், எல்லா நேரத்திலையும், அதாவது பெரிய விசுவாச வீரர்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா வேற வழியும் கிடையாது. இவரை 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 தெரிஞ்சு இயேசுவை தெரிந்து கொள்ளும் பொழுது சில அற்புதங்கள் நடந்துச்சு. அதை வச்சுதான் இயேசு உண்மையானவர், கடவுள் உண்மையானவர், உண்மையா ஒரு கடவுள் இருக்கிறார், நம்முடைய துக்கங்களையும் நம்முடைய கஷ்டங்களையும் அதை கேட்டு அதற்கு பதில் தருகிறவராக, அதை சரி செய்ய செய்பவராக ஒருவர் இருக்கிறார்னு சொல்லி தெரிஞ்சுட்டோம். அதற்கப்புறம் அப்படியே அவர் கூட பயணம் பண்ணும் பொழுது சில பிரச்சனைகள், சில கஷ்டங்கள், சில சூழ்நிலைகள் வருது. அந்த சூழ்நிலைகள்லாம் வருது. சரி, இந்த சூழ்நிலையிலிருந்து விடுபட்டலாம்னா அதுக்குண்டான கூறுகளே இல்லை, சாத்தியமான வழிகளே இல்லை. இருந்தாலும் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நமக்குள்ள போனதுனால சரி முடிஞ்சவரை பைபிள் படிப்போம், முடிந்தவரை ஜெபிக்கலாம், முடிந்தவரை தேவனுடைய வார்த்தையில கேட்கலாம், முடிந்தவரை சேர்ந்து ஜெபிக்கலாம், இப்படி முடிந்தவரை தேவனுடைய ஊழியத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம், முடிந்தவரை எப்படி தசமபாகம் கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கலாம் அப்படின்னு முடிஞ்சதை தான் செய்யறோம். முடியாத ஒண்ணு ஒண்ணு செய்யல நான். ஓகே, ட்ரை, உண்மையை சொல்ல போனா உள் உண்மையை சொல்ல சொல்ல போனா சரி ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த சொல்லுவாங்களே, முடி மயிரை கட்டி மலை இழுக்கிற மாதிரி. இல்ல இல்ல வேற வழி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ப முடியாததா தான் இருக்குது. வேற வழி இல்லாம நம்ப வேண்டியதா இருக்குது. இப்படிதான் ஆபிரகாமும் நம்பினான். போடப்பட்டிருக்கு பாருங்க, எபிரேயர் பதினொன்னாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம், விசுவாசமானது நம்பப்படுகிறவர்கள் நம்ப நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. இப்ப விசுவாசம் அப்படிங்கிறது இதெல்லாம் இருக்குதுங்க, இதை வச்சு நம்புங்க அப்படி இருக்காதுங்க. நம்பவே முடியாது, வாய்ப்பே இல்லை, அதை நம்புறதுதான் விசுவாசம். ஹல்லேலூயா. இப்போ கல்யாணம் ஆகி மேரேஜ் ஆயிருக்குது ஒருத்தவங்களுக்கு, அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ தேவன் தருவார் என்று சொல்வது சாதாரண காரியம். ஒரு தாத்தா பாட்டியை கூட்டிட்டு வந்து உங்களுக்கு அழகான ஒரு குழந்தை பிறக்கும், அவனுக்கு இந்த பேர் வையி அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு ஒரு சாத்தியம் இல்லாத காரியமா இருக்குது. ஆனால் தேவன் அதைத்தான் செய்கிறார். அல்லேலூயா. அப்ப அதை தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. உங்க வாழ்க்கையில சாத்தியம் இல்லை, உங்கள் வாழ்க்கையில நம்பர் நம்புவதற்கு எதுவுமே இல்லை அப்படின்னுங்கிறதுனால நடக்காம போயிரும் அப்படின்னு ஒண்ணு இல்லை. எதுவுமே வாய்ப்பே இல்லை இல்லை என்றாலும் வாய்ப்புகளை உருவாக்கி உங்களை வாழ வைப்பார். அவர்தான் தேவன். அவரைத்தான் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. நீங்க யாரை சார் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க? மேடம், நீங்க யாரை நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க? நம்பவே முடியாத சூழ்நிலையில கூட நடக்கவே நடக்காது என்ற சூழ்நிலையில சூழ்நிலைகளிலும் கூட சில காரியங்களை சாத்தியப்படுத்தி நம்ப வைத்து நடக்க வைப்பார். அவரைத்தான் நீங்க நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். அவர் நிச்சயமாய் உங்களுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் சந்திப்பார். ஹல்லேலூயா. ஏன்னா விசுவாசம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? அது நம்பவே முடியாததா இருக்குது. விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் நம்ப நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்ச பார்க்கவே இல்லை, ஆனா அதை நம்பியே ஆக வேண்டியதா இருக்குது. சில பேர் பாருங்க, தேவன் நம்ம கூட தான் இருக்கிறாரா, நம்ம கூட இருக்கிறாருங்கிறத எப்படி நம்புவேன்? இருக்கிறாரு மாதிரி கொஞ்ச நாள் தெரியும், திடீர்னு பார்த்தா அவர் நம்ம கூட தான் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியாது. சில பாவத்துல விழுந்துருவாங்க, சில கஷ்ட சூழ்நிலை, இதெல்லாம் நிஜம். சில பேர், நிறைய பேர் ஒரு ஒரு தேவையில்லாம வேணும்னே பாவம் செய்யறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. சில பேர் துக்கத்தினால அடப்போ நம்ம எவ்வளவுதான் என்னதான் பண்றது அப்படின்னு முடியாம தேவனுடைய வார்த்தையில அந்த ட்ராக்ல சரியா போக முடியாம பாவத்துல விழுகிறவர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இப்ப அவர்களுக்கு தான் நம்ம சொல்ல வேண்டியது என்ன என்னவா இருக்குதுன்னா, நம்ம தேவனை நம்பி பயணிக்க வேண்டியதா இருக்குது. பாருங்க என்ன போடப்பட்டிருக்கு, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு, விசுவாசமா இருக்க வேண்டியது எப்படி இருக்குது? பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறவரை இருக்கிற இயேசுவை நோக்கி நமது நியமத்து நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவோம். இப்போ ஏன் இப்படி இந்த வசனம் போடப்பட்டிருக்கு பாருங்க, எபிரேயர் பன்னெண்டு ஒண்ணுல போடப்பட்டிருக்கு பாருங்க. ஏன் போடப்பட்டிருக்குன்னா, நம்ம விசுவாச வாழ்க்கையில போகும் பொழுது சில பிரச்சனைகள் வரும், கடுமையான சூழ்நிலைகள் வரும். அப்படி வரும் பொழுது என்ன என்ன பாரமான அந்த பாவம் என்ன பண்ணும், நம்மளை சுத்தி நெருக்குமா. நெருக்கும் பொழுது நாம என்ன பண்ணணுமா, இயேசுவை முன்வைத்து பொறுமையோடு, வேகமா இல்லை. ஏன்னா இந்த இடத்துல நீங்க வேகமா போனீங்கன்னா இடற வாய்ப்பு இருக்குது, இல்லை உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா தோற்று போக வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க பொறுமையோடு இந்த கடுமையான சூழ்நிலையில கடவுள் என் பக்கத்துல தான் இருக்கிறாரா இல்லையா, இவ்வளவு கடன் பிரச்சனை, இவ்வளவு காசு பிரச்சனை, இவ்வளவு மன பிரச்சனை, இவ்வளவு குடும்ப பிரச்சனைன்னு பல பிரச்சனைகள் நீங்கள் பயணிக்கும் பொழுது பொறுமையோடு இந்த இந்த பாவங்களையெல்லாம் உள்ள போட்டுறக்கூடாது. கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் அடிச்சாதான், இல்ல போ என்ன கிடக்குது, ஏன் எல்லாத்து மாதிரி வாழ்ந்துட்டு போயிடலாம் போ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களுக்கு போகாமல் பொறுமையோடு தேவனோடு பயணிக்கும் பொழுது வெற்றி உங்களதாக உங்க உங்களுடையதாகிறது. ஏனென்று சொன்னால் வெற்றி நம்முடைய தகப்பனாகிய நம்ம நம்மளை படைத்தவராகிய இயேசுவின் இயேசுவின் காரியமாக இருக்குது. ஏன்னா சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்துள்ளார், வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் தோற்று நம்மளுக்கு நமக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஜீவனை கொடுத்து நம்மளை உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறார். அதனால் நீங்க பாடுகளிலும் கஷ்டங்களிலும் போகும் பொழுது நீங்க விசுவாச விசுவாசத்தோடு எந்த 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 தீமையான காரியத்தையும் தூக்கி உள்ள போட்டுக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. நாளானது விளங்க பண்ணும், உன் விசுவாசமே உன்னை ரட்சித்ததுன்னு பல இடங்களில் இயேசு சொல்கிறார். அப்ப நம்மளுடைய விசுவாசம் ஒரு காரியத்தை வெற்றிக்கு கொண்டு வர தேவன் உதவி செய்கிறார். நம்முடைய விசுவாசமும் அந்த வெற்றிக்கு தேவைப்படுகிறதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. கோபப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. தேவன் கொடுக்கக்கூடிய மகிமையும் நன்மைகளையும் மகிழ்ச்சிகளையும் விட்டுறாதீங்க. வேண்டாம், வேண்டாம். பொறுமையோடு நீங்க உங்க பாதையில போய்கிட்டே இருங்க. தேவன் செய்வது அது யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா தேவன் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்கள் உதவி தேவையா இருக்குது, உங்களுடைய விசுவாசம் தேவையா இருக்குது, நீங்க அந்த பாதையில நட-, நடக்க வேண்டியதா இருக்குது. அல்லேலூயா. தேவன் நிச்சயமாய் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். உங்கள் வாழ்விலே நன்மைகளையும் வெற்றிகளையும் செய்து முடித்திருக்கிறார். நீங்கள் பொறுமையோடு விசுவாசத்தோடு நடந்து செல்லுங்கள். உங்களுக்கு தேவையானது யாவும் உங்களுக்கு கிடைக்கும். ஆமென். இந்த தேவனுடைய வார்த்தைக்காக ஜெபம் பண்ணிக்கலாம். நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்கள் பார்த்த இந்த வார்த்தைகளின்படி இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீர் பொறுப்பெடுத்து அவர்களுக்கு என்ன தேவையோ, பண தேவைகளாக இருந்தாலும் சரி, என்ன உடல் ரீதியான தேவைகளாக இருந்தாலும் சரி, நோய் தகு நோய்க்கு தகு நோய்கள் ஏதாவது இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தா-, இருந்தாலும் சரி, அந்த, இந்த தூக்கம் வராமல் துக்கத்தை கொண்டு வருகிற, அஹ், பிரச்சனைகளை கொண்டு வருகிற இந்த சூழ்நிலையில் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன், மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒரு நாள் திரும்பி பார்க்கும் பொழுது இதெல்லாம் எப்படி என் வாழ்க்கையில, அஹ், என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட கொடுமைகள் இருந்துச்சா என்று ஆச்சரியப்படும் அளவுக்கு நன்மைகளால நிரு-, நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். Thank you.